ஆனா எவ்வளவு நாளா வேலை பார்க்குறீங்க? ஏன் உங்களை திடீர்னு வேலையில இருந்து நிறுத்திட்டாங்க?
நாங்கள் ஒரு 10-15 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். எங்களோட இதுவே வந்து இந்த வாழ்வாதாரமே இந்த வேலையில தான் இருக்குது. 6000 ரூபா வந்தோம். ஒரு படிப்படியாக நாங்கள் ஒரு ஒரு சம்பளமும் நாங்கள் போராட்டம் பாடி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கடைசி வரைக்கும் இப்போ வந்து 19 வந்தது, அப்புறம் 20 வந்தது, இப்போ 23,000 ரூபாய் வந்தது. இதுவும் எங்களுக்கு சும்மா வரல. அதுக்கு நாங்களும் போராடணும். கொரோனா டைமில் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அந்த டைமில் யாரும் அவங்களோட பேஷண்ட்டு வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க. எங்களுக்கு க்ளவுஸ் இருக்காது, மாஸ்க் இருக்காது. அவ்வளோ துணிச்சலாக நாங்கள் தனியாக போயிட்டு அவங்கள வந்து பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு நாங்கள் வருவோம்.
தமிழக அரசு வந்து இப்ப இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில கோரிக்கைகள் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டாங்களா?
அவங்க எதிர்கட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி ஐயா முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி கோரிக்கை கொடுத்துருந்தாங்க, தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதிர்கட்சியில் இருக்கும்போது இவர் சொன்னார் இல்லையா?
அப்போ யாரு? திமுக அரசு.
ஆமாம். இப்போ ஆட்சியில் இருக்கிறாரு. இப்போ இவர் எங்களுக்கு நல்லது பண்ணலாம்ல. இவரோட அப்பா ஆட்சியில் இருக்கும் போதே நிறைய பேர் பர்மனெண்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கடைசியாக 2008 பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதுக்கு பண்ணவே இல்லை. பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு, ஆனால் அது நிறைவேற்றலை. அது நீங்கள் சொல்லியிருக்க கூடாது இல்லையா? வாக்குறுதி கொடுத்துட்டு நீங்கள் வந்து இப்போ எங்களால் முடியாது, நீங்கள் தனியார் மையத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னால் எப்படி எங்களால் போக முடியும்? இப்போ இத்தனை வருஷம் வேலை செஞ்சது நாங்கள் எங்கே போவோம்?
இப்ப தனியார் மையத்துல கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு? இல்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருந்த வேலைக்கும் இந்த தனியார் மையத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஒப்பந்தம் வந்து எதுக்குன்னா, இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும், ஓகேங்களா? இப்போ நீ வந்து 14,500 ரூபாய் நான் தரேன், நீங்கள் வந்து இதில் வந்து வேலை செய்யுங்க, உங்களுக்கு பிஎஃப் இருக்குது, சிஎல் இருக்குது, இஎல் இருக்குது, எல்லாமே இருக்குது, நீங்கள் வந்து இதில் வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் வந்து வேலை செஞ்சால் அப்போ இவங்க ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? இத்தனை வருஷமாக வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம் இருக்குது எங்களுக்கு? ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. இப்போ நாங்கள் வேலை, அப்போ நாங்கள் அந்த இடத்துல வேலைக்கு போனால் எங்களுக்கு வந்து சீனியரிட்டி போயிடும். இப்போ நாங்கள் 15 வருஷம் 16 வருஷமாக வேலை செய்கிறோம். நாங்கள் செய்யறதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுதுங்க. அதனால தான் வந்து என்ன தான் நடந்தாலும் சரி, நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் போக மாட்டோம். எனக்கு நல்ல முடி வர வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம். அவங்ககிட்டலாம் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். எங்கள் முடிவு என்னன்னா இதுதான் எங்களுக்கு கோரிக்கை. எங்களுக்கு நிரந்தர வேலை வேணும், அவ்வளோதான் எங்களுக்கு கோரிக்கை. ஆனால் வந்து அவங்க கீழே காலடியில் போய் வேலை செய்ய மாட்டோம். நாங்கள் வந்து எங்கள் காலடியில் நாங்களே வேலை செஞ்சுக்கிறோம், அவங்க காலடியில் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். இதுதான் எங்களோட கோரிக்கை.
இப்போ அரசு இப்போ பார்க்குற வேலையில ESI PF இருக்கா?
இல்லை, நாங்கள் ஸ்டார்ட் இது மாதிரி நாங்கள் ஸ்டார்டிங்கில் வேலை எதுவுமே இல்லை, ஓகேங்களா? 15 வருஷமாக வேலை செய்கிறோம், பிஎஃப் கிஎஃப் எதுவுமே இல்லை. இப்போ வந்து வந்து எல்லாமே கேட்குறாங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு பிஎஃப் தரேன், பிஎஃப் எல்லாமே புடிச்சி நான் உங்களுக்கு சம்பளம் மாத்திரம் 15,000 ரூபாய் நான் தரேன்னா 23,000 ரூபாய் சம்பளம் அங்கே இருக்குது, 15,000 ரூபாய் சம்பளம் அங்கே இருக்குது. நீங்களே சொல்லுங்கள். இதுதான் எங்களுடைய இது வந்து இப்போ எங்களுக்கு வந்து என்ன நிரந்தரம் வேணும். எங்களுக்கு இப்போ எவ்வளோ சம்பளம் தராங்களோ, 23,000 ரூபாய் சம்பளம் தராங்களா, எங்களுக்கு அதே சம்பளம் தான் வேணும். அது கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து நகர மாட்டோம், செய்ய மாட்டோம்.
இப்போ தேர்தல் வருது, ஒவ்வொரு கட்சியும் வந்து
எல்லா கட்சியில வந்து சந்திக்கிறாங்க. ஆனால் இவங்க வர்றது இல்லையே. சீமான் கட்சி வந்துச்சு, திருமாவளவன் கட்சி வந்துச்சு, ஏடிஎம்கே கட்சி வந்துச்சு, எல்லா கட்சி ஆளுங்க வந்துட்டாங்க. இவங்க மட்டும் ஏன் வரல? இவங்க எதுக்கு வரல? ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வீடு வீடு வந்து ஏறி கேட்குறீங்களா? அப்படி ஏன் கேட்க ஏன் வர மாட்டேங்கிறீங்க? ஒரு ஒரு வீட்டில் மட்டும் மேலே ஏறி கீழே ஏறி இறங்கிட்டு வர்றீங்களா? நாங்கள் வெயில சாவருமே, 7 நாளாக வெயில செத்து நிற்கிறோம். எவன் வந்தாங்க? என்ன ஒன்றா ஏதுன்னு கேட்டுக்கிறாங்களா? எல்லாம் உள்ளதான் வந்து பேசி நிற்கிறாங்க. ஏன் நாங்கள் வெளியே வெயிலில் உக்காந்துக்கிறோமே? அது வந்து கேட்க வேண்டியதானே? என்னம்மா உங்களுக்கு கோரிக்கை, ஏது கோரிக்கைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியும். நீ எது உள்ளே போய் உக்காந்து நாங்கள் எப்படி உங்களுக்கு கேட்க முடியும், பேச முடியும்?
தேர்தல் நேரத்துலயுமே அவங்க பணம் கொடுக்கும்பொழுது மக்கள் அவங்க பக்கமே போயிடுறாங்க. அதுவும் ஒரு மக்கள் மேல ஒரு தப்பு தானே.
எங்கள் மக்கள் வந்து ஜோன் 5 ஜோன் 6 2000 பேர் இருக்கிறாங்க. 2000 பேர் வந்து எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் கூட வந்து அதர் கண்ட்ரியில் வந்து எவனும் வேலை செய்யலை. எல்லாமே இங்கே தான் இருக்கிறோமே. வீடு வாசல் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லாமே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்.
அதாவது தேர்தல் நேரத்துல ஓட்டு போடும்போது கூட எந்த கட்சி காசு கொடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தானே ஓட்டு போடுறாங்க மக்களுமே. பொதுவாகவே மக்களுமே.
அவர் வந்து கேட்டது என்ன தெரியுமா? நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு என்ன தேவையோ நான் செஞ்சு தரேன்னு தான் சொன்னாங்க. தவிர இந்த காசு கொடுக்க அதெல்லாம் யாருமே சொல்ல எங்களுக்கு. நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யுமோ அது நான் செய்கிறேன்னு தான் சொன்னாங்க. புரியுதுங்களா? இதுதான் விஷயமே.
இப்ப பணி நிரந்தரம் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ண போறீங்க?
இங்கே தான் நாங்கள் சாவோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம், செய்ய மாட்டோம். 7 நாள் ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை நாள் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்.
ஆமா, எதனால இந்த போராட்டம்?
எங்கள் வேலைக்காக தான்ப்பா. நாங்கள் வேலை இத்தனை வருஷமாக 8, 10 வருஷம், 12 வருஷமாக வேலை செஞ்சு 15 வருஷமாக வேலை செய்கிறாங்க. 15 வருஷம் வேலை செஞ்சு எங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. பிஎஃப்ஓ இஎஸ்ஐயோ எதுவுமே எங்களுக்கு ஒரு இதுவும் கிடையாது. அப்படி இருந்தும் இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுட்டு இப்போ திடீர்னு வேலை விட்டு நிறுத்தினா நாங்கள் எங்கே போகணும்? எந்த வேலைக்கு போக முடியும்? இப்போ உடம்பு இந்த வேலையில தான் எங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. கால் வலி வந்தது, ட்ரை சைக்கிள் இழுத்து இந்த கொரோனா டைம்லலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? எங்களுக்கெல்லாம் க்ளவுஸ் கிடையாது, ஒரு மாஸ்க்கு கிடையாது, எதுவுமே இல்லை. கொரோனாவில் எங்கள் கைகளை போட்டு தான் நாங்கள் குப்பை வாரி அவங்களுக்கு என்ன கொரோனாவில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நாங்கள் வாரி போட்டோம். ஆனால் அந்த டைமில் நாங்கள் எங்களை பற்றி நாங்கள் நினச்சி பார்க்கல, கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டவங்கள இப்போ திடீர்னு வேலை நிறுத்துனா நாங்கள் எங்கே போய் எங்கே வேலை செய்யறது? அதை சொல்லு. இப்போது திடீர்னு வேறு வேலைக்கு போனோன்னா கூட இப்போ முடியாதவங்க நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலை செஞ்சிட்டே இருந்து வேறு வேலைக்கு போனோன்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா? எங்கள் வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுக்கலாம்ல.
இல்ல, இது எப்ப அறிவிச்சாங்க உங்களுக்கு வேலை கிடையாது? எப்ப அறிவிச்சாங்க? என்ன சொன்னாங்க நிர்வாகத்துல இருந்து? என்ன சொன்னாங்க?
தனியார் மையம்.
எங்களை வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே சொல்லாமல் இருந்தாங்கப்பா. 30ஆம் தேதி வரைக்கும் வேலை செஞ்சோம். 30ஆம் தேதி வேலை செஞ்சு 31ஆம் தேதி நாங்கள் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நாங்கள் 31ஆம் தேதி நாங்கள் போனோம். எங்களை கையெழுத்து வாங்க சொல்லி வேலை செய்ய சொன்னாங்க. 1ஆம் தேதியிலேருந்து எங்களை வேலைக்கு எடுக்கலை. 1ஆம் தேதியிலேருந்து.
7 நாள் ஆகுது இங்க வந்து. 1ஆம் தேதியில இருந்து அந்த கான்ட்ராக்ட், இப்போ கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த கான்ட்ராக்ட்ல போய் சேர சொல்றாங்க.
அப்ப அந்த கான்ட்ராக்ட் கம்பெனி உங்களுக்கு என்ன கோரிக்கை வச்சாங்க? அவங்கள போய் பாத்தீங்களா நீங்க?
நாங்க போக மாட்டோம், நீ நாங்க போக மாட்டோம். நாங்க என்ன, நான் எங்க வேலையை எங்களுக்கு கொடுங்க திருப்பி. நாங்க கான்ட்ராக்ட் வேலைக்கு நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட்ல வேண்டாம். நாங்க செய்யற என்எல்யூ இந்த வேலை தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு இந்த வேலை தான் நிரந்தரமாக்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். கான்ட்ராக்ட்ல வந்து 14,000 ரூபாய் சம்பளம்ப்பா. எங்களுக்கு என்எல்யூ இதில் வந்து 23,000 ரூபாய் சம்பளம். இப்போ அந்த சம்பளத்துக்கும் இந்த சம்பளத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அந்த சம்பளத்தில் ஃபர்ஸ்ட் வந்து 6,500 ரூபாயிலேருந்து சம்பளம் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து 6,500 ரூபாயிலேருந்து சம்பளம் வாங்கியிருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் ஏறி 23,000 ரூபாய் சம்பளம் ஏற்றிருக்காங்க. இந்த சம்பளத்தை திடீர்னு கான்ட்ராக்டில் போ 14,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா நாங்கள் எப்படி போகிறது? எப்படி?
இப்போ அரசு தரப்புல இருந்து உங்களை யாரும் வந்து பாத்துருக்காங்களா, சந்திச்சிருக்காங்களா?
யாருமே வரல.
யாருமே வரல.
இது வரைக்கும் யாரும் வந்து எங்களை பார்க்கல.
வேற எந்த கட்சிக்காரங்களும் வந்து பாத்துருக்காங்களா?
எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த வேலையில தான் இருக்கு.
அரசாங்கத்துல இருந்து யாரும் வந்து பார்க்கலப்பா. யாரும் வந்து எதையும் பேசல. வெளியில இருக்கிறவங்க தான் வந்து பார்த்து ஆதரவு சொல்லி பேசிட்டு போறாங்களே தவிர அரசாங்கத்துல இருந்து யாரும் வரல.
இப்போ உங்களுக்காக நாம் தமிழர் கட்சி போராட்டம், ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
வெற்றி பெறுவோம்னு தான் பார்க்குறோம். வெற்றி பெறுவோம், இந்த வேலை திருப்பி எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எத்தனை நாள் ஆகட்டும், ஆனா நாங்க இங்கே தான் இருப்போம். என் பிள்ளைங்களை விட்டுட்டு, வீடை விட்டு, வாடகை வீடுப்பா, சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. எங்களுக்கு இந்த வேலை தான் வேலை. இந்த வேலை இல்லைன்னா நாங்கள் எப்படி வாடகை கட்டுறது, சாப்பிட்றது, எப்படியெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியல. எங்களுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இப்போ இந்த வேலையே இல்லை, நாங்கள் எங்கே போகிறது சொல்லு? வேலை இல்லாத டைம்ல வாடகை, இதோ இந்த மாதம் வாடகை கட்டணும், நாங்கள் சாப்பிடணும், எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களை பார்க்கணும், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.